நம்ம சேனல் நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்க. இன்றைய பதிவில் நம்ம பார்த்துட்டு இருக்க மாடு ஜெர்சியில் ஒரு கன்று மாடுங்க. நல்லா டாப் குவாலிட்டியான மாடு. இன்றைக்கி சாயங்காலம் ஒரு 5 மணியை போல தான் கன்று ஈன்றுக்குதுங்க. இந்த மாடு என்ன கன்று ஈன்றுக்குன்னு கேட்டிங்கன்னா கிடாரி கன்று ஈன்றுக்குது. நல்லா கச்சப் கன்று, சூப்பரான குவாலிட்டியில் இருக்குது மாடு. நல்லா சூப்பரான குவாலிட்டிங்க. போட்டிருக்கிறது வந்து மூன்றாவது கன்று அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்பில் சொல்லியிருக்காங்க. மாட்டோட பல்லமைப்பை பொறுத்தவரையிலையும் கடைப்பல் அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்பில் சொல்லியிருக்காங்க. மாட்டுக்கும் சரி கண்ணுக்கும் சரி சுழி தவறலாம் எதுவும் இல்லை, சுழி சுத்தமான மாடு கன்று அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்பில் சொல்லியிருக்காங்க. இந்த மாடும் கன்று இருக்கக்கூடிய இடம்னு பார்த்தீங்கன்னா திருச்சி மாவட்டம் காட்டுப்புதூர் அப்படிங்கிற பகுதியில் தாங்க விற்பனைக்கு வந்திருக்குது. நல்லா சூப்பரான குவாலிட்டியில் இருக்குது மாடு. மாட்டோட கறவை திறனை பொறுத்தவரையிலும் ஒரு 20 லிட்டருக்கு மேலே கறவை எதிர்பார்க்கக்கூடிய மாடு. மடி செட்டு பாருங்கள், நல்லா சூப்பராக இருக்குதுங்க. மிஷின் கறவைக்கெல்லாம் ஏற்ற மாடுகள் அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்பில் சொல்லியிருக்காங்க. தண்ணி தவள் நல்லா அருமையாக எடுத்துக்கக்கூடிய மாடு. இன்றைக்கி சாயங்காலம் ஒரு 5 மணியை போல தான் கன்று ஈன்றுக்குதுங்க. அது கிடாரி கன்று ஈன்றுக்குது. கண்ணுக்காண்டியே மாடு வாங்கலாம். லட்டு மாதிரி நல்லா சூப்பராக ஈன்றுக்குதுங்க கன்று. தேவைப்படும் நபர்கள் தாராளமாக கான்டாக்ட் பண்ணலாம். டிரான்ஸ்போர்ட் வசதியோடு பண்ணி கொடுத்துறேன் அப்படின்னாங்க மாட்டுக்கார தரப்புல வந்து. நாங்கள் கொடுக்கக்கூடிய தகவல் உங்களுக்கு போதுமானதாக இல்லைன்னா கூட அவரோட கான்டாக்ட் நம்பர் டிஸ்பிளே கொடுத்துருக்கேன், தொடர்பு கொள்ளுங்க. நேரில் போய் செக் பண்ணி எடுத்துக்கிறனால எடுத்துக்கலாம். இல்லை கான்டாக்ட் பண்ணி டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொடுங்க அப்படின்னாலும் அவர் பண்ணி கொடுத்துறேன் அப்படின்னாங்க மாட்டுக்கார தரப்பில் சொல்லியிருக்காங்க. அவரோட நண்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க.